நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நண்பர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. அது மட்டும் இல்லாம சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியர்களுடைய மாணவர் செல்வங்கள் இவர்களுக்கான இன்றைய பதிவாக சுபைக்குழு வழங்கக்கூடிய செய்தி, மருத்துவ கல்விக்கான நுழைவுத் தேர்வு நீட் தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன செய்யறோம், Study material ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டிஆர்பி தேர்விற்கு, டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுக்குமே நம்ம என்ன செய்றோம், பயிற்சியானது உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் மேலும் ஒரு படியாக நீட் தேர்வுக்காக தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரபல கல்வி நிறுவனம் இதோட இணைத்து நம்முடைய சுபைக்குழுவானது என்ன செய்றாங்க, நீட்டுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுடைய கனவை நனவாக்கக்கூடியதற்கு ஏதுவாக அந்த நீட்டுக்கு தேவையான Study material உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய கண்டென்ட் என்ன, அந்த Study material எவ்வளவு இருக்கும், ஸோ இதற்கான சாம்பிள் எல்லாமே தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ நமது சுபிக்குழுவினுடைய நோக்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கான சேவை. இந்த கல்வியில ஆசிரியர்கள் பணியாக இருக்கட்டும், அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கான பணியாக இருக்கட்டும், அரசு பணிக்கான பயிற்சியை நம்ம என்ன செய்யறோம், முக்கியமாக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில பிரபல நீட் பயிற்சி நிறுவனமும் நம்மளோட டைப் பண்ணி நம்ம இருவரும் சுபி நிறுவனமும் நீட் பயிற்சி நிறுவனம், சரிங்களா, நீட் பயிற்சி நிறுவனமும் இணைத்து இந்த மருத்துவ படிப்பிற்கு, ஏன்னா நம்மளோட படிக்கக்கூடிய மாணவர் செல்வங்களுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டும். ஆசிரியர் பணி என்பது மிகப்பெரிய ஒரு அளப்பரிய பணி. ஸோ அந்த பணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னிடம் பயிலக்கூடிய மாணவர்களுடைய கனவை நினைவாக்கணும். நம்ம இப்ப இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவர் செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு அரசு சார்பாக நடத்தக்கூடிய தகுதி தேர்வுகளாக இருக்கட்டும், ஸோ இதுக்குமே நம்ம அடுத்து நினைச்சிடறோம் ஒன் பை ஒன்னா பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில நீட்டுக்கும் நம்ம கொடுக்கணுங்கிற ஒரு புது முயற்சியோட நம்ம என்ன செய்றோம், ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர்களுடைய இல்லங்களுக்கே புத்தகத்தை நம்ம என்ன செய்றோம், கொரியர் பண்றோம். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளை உடைய அந்த புத்தகம் கொரியர் மூலமாக உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது மட்டும் இல்லாம Study material, அது பிறகு அதுல இருந்து தேர்வுக்கான ஹிண்ட்ஸ், ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், பயன்படுத்துகிறோம். நீட் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு மாணவர் செல்வங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஆசிரியர் பெருமக்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களிடம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொண்டு சேருங்க. ஆசிரியர்களும் இந்த சுபிக்குழுவோடு இணைந்து தங்களுடைய மாணவர்களுடைய கனவை நினைவாக்குவதற்கான வழிமுறையை உருவாக்குங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே ஒரு போட்டித் தேர்வுங்கிற மையத்தை நோக்கி செல்லும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவும் ஆசிரியருடைய கனவுங்கிறது மட்டும் இல்லாமல் மாணவர் செல்வங்களினுடைய கனவையும் நனவாக்குவதற்கான ஒரு புதிய முயற்சியாக இதை நம்ம நினைச்சிரோம், எடுத்திருக்கிறோம். சரிங்களா? ஸோ இது டைரக்டா உங்களுக்கு கொரியர்ல நம்ம அனுப்பிடுறோம். ஸோ இதனுடைய பர்டிகுலர்ஸ் என்னென்ன புக்கு இதுல இருக்குது, இதுல நம்ம படிக்க வேண்டிய கின்ஸ் என்ன, உங்களுக்கு நீட் எக்ஸாமிற்கான சரிங்களா சிலபஸ். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை நீங்க படித்தாலே போதும். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழகத்துல சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய நீட் பயிற்சி மையம் சென்னை. ஸோ இவங்களுடைய டைப் வந்து பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலங்களையும் என்ன செய்றாங்க, மாணவர்களுக்கு தகுதிப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க சென்னையில ஒரு பிரான்ச், அதோட நம்மளுடைய சுபிக்குழுவையும் என்ன செய்றாங்க, கான்டாக்ட் பண்ணி சுபிக்குழுவோட ஒரு டைஅப்லையும் என்ன செய்றாங்க, இந்த நீட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே நினைச்சிடும் அந்த பணியை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு அதிக மதிப்பெண்ணை பெறுவதற்கு இங்கிலீஷ்ல உங்களுக்கு நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். பிசிக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் 5 தொகுதிகள், கிட்டத்தட்ட 5 வால்யூம் வந்து நம்ம நினைச்சிரோம் பிசிக்ஸுக்கு கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா question and answer part A part பின்னு 2, டோட்டலா 7 தொகுதிகள் உங்களுக்கு பிசிக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 தொகுதி, அதுல இருந்து வால்யூம் 1 வால்யூம் 2ன்னு என்ன செய்யணும், பிஐபின்னு சொல்லி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதுல கின்ஸா உங்களுக்கு என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ இது பிசிக்ஸுக்கு 7, அதே மாதிரி கெமிஸ்ட்ரிக்கு 7, மொத்தம் 14 தொகுதிகள். அது பிறகு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 2 கெமிஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்கோம். பாட்டனியை பொறுத்த வரைக்கும் 3 தொகுதிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலுமே அதற்கான கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். அதனுடைய சிலபஸை வரிசைப்படுத்தி கொடுத்துருப்போம். ஸோ இதுல பாட்டனி எல்லாம் 3 தொகுதிகளும் கொஸ்டின் அண்ட் ஆன்சருங்கிற பேட்டர்ன்ல பார்ட் ஏ பார்ட் பி சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சுவாலஜிக்கு 3 தொகுதிகள் உங்களுக்கு பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லி டெஸ்ட்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கான தகவல்கள் முழுமையாக தொகுத்து கையேடு என்ன செய்வோம், கொரியர் மூலம் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகள் கொடுக்குறோம். ஸோ இதனுடைய சாம்பிள் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், நம்ம கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கலாம். இல்லை சாம்பிள் எனக்கு தேவைங்கிற பட்சத்துல இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்ல சாம்பிள் பார்த்துக்கலாம். கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். உங்களுக்கான சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றுமே எவ்வளவு பக்கங்களை உடையது அந்த பேஜஸும் நம்ம கொடுத்துருக்கோம். பிசிக்ஸ் வால்யூம் 1 பொறுத்த வரைக்கும் 362 பக்கங்கள், அதே மாதிரி வால்யூம் 2 384, வால்யூம் 3 370, வால்யூம் 4 366, வால்யூம் 5 318ன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கோம், 5 தொகுதிகள் பிசிக்ஸுக்கு. அதே மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேட்டர்ன் 454, 366ன்னு 2 பேட்டர்ன். சரிங்களா? அப்ப ஒவ்வொரு புக்குமே எத்தனை பேஜஸ் அதையுமே நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா இங்க கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7500க்கு மேற்பட்ட பக்கங்களை உடையதாக இந்த தொகுதிகள் நீட்டுக்கு தரமான ஒரு மெட்டீரியல் இது. படிச்சு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதி பார்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக குறைந்த கட்டணத்துல என்ன செய்யறோம், இதை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது தேவை என்கிற பட்சத்துல இதற்கான தொகை இங்க நம்ம கொடுத்துருக்கோம். இந்த எண்ணிற்கு செலுத்தி விட்டு இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸுக்கு முகவரியை அட்ரஸை கொடுத்துட்டீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள், ஏன்னா நம்ம இந்த TRB exam ஆசிரியர்களுக்கான பயிற்சிங்கிறத தவிர்த்து புது முயற்சியாக மாணவர்களுக்கும் இந்த நீட்டில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சியை கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி சுபிக்குழுவினுடைய இந்த கையேடை நீங்க பயன்படுத்தி உங்களுக்கான கனவை நினைவாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், கருத்துக்களுக்கும் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு சுபிக்குழுவோடு பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.